ஜோசப் அரசாங்கம் கொலை செய்யப்பட்டது தேவாலயத்திலே எப்படி என்று எல்லோருக்கும் தெரிந்த விடயம். ஆகவே அது ரீதியாக பிள்ளையானவர்கள் நீதிமன்றத்தின் ஊடாக அவர் சிறை சிறை சென்றிருந்த சந்தர்ப்பங்களையும் நாங்கள் காணக்கூடியதாக இருந்தது. அவர்கள் சந்தேக நபராக பார்த்த அடிப்படையிலே அவரை போல அது விடுபட்டு விடுதலை செய்யப்பட்டிருக்கிறார். ஆகவே விசாரணைகள் முடுக்கப்பட்டு அது நீதிமன்றம் தன்னுடைய தீர்ப்பை செலுத்தாத நிலை காரணமாக இன்றைக்கு அவர் சந்தர்ப்ப சூழ்நிலைகள் அவருக்கு சாதகமாக இருந்தபடியால் அவர் விடுதலை செய்யப்பட்டிருக்கிறார். ஆகவே உண்மையை ஒரு காலம் மறக்க முடியாது. மற மற மறக்க மறக்க வைப்பதற்கான சந்தர்ப்பமும் இருக்க முடியாது. ஏனென்று சொல்லி சொன்னால் இந்த நிலையிலே ஜோசப் அண்ணன் அவர்களுடைய படுகொலை என்பது எல்லோருக்கும் தெரிந்த விடயம். ஆகவே அதாவது முழு பூசணிக்காயும் தோ சோத்திலே மறக்க முடி மறைக்க முடியாது என்பது தட்ட தட்ட தெளிவாக தெரியும். ஆகவே சந்தர்ப்ப இதிலே சம்பந்தப்பட்டவர்கள், இனப்படுகொலையிலே சம்பந்தப்பட்டவர்கள் நீதிமன்றம் நிறுத்தப்பட்டு சர்வதேச நீதிமன்றத்திலே நிறுத்தப்பட்டு அவர்களுக்கு தண்டனை வழங்கப்பட வேண்டும் என்பது எங்களுடைய பொதுவான கொள்கையாக இருக்கிறது. அது சம்பந்தமாக புலம்பெயர்ந்த உறவுகளும் நாங்களும் இணைந்து சேவையாற்றுகின்ற ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கிறது என்பதை குறிப்பிட விரும்புகிறேன்.
யாழில் அதிநவீன கரணி வகுப்பறைகள் மற்றும் தேர்ச்சி பெற்ற விரிவுரையாளர்கள் அடங்கிய ஸ்லிட் நொதர்ன் யூனியில் உங்கள் எதிர்காலத்தை ஆரம்பித்திடுங்கள்.
இவ்வளவு காலமும் ஜனாதிபதி தேர்தலுக்கு மஹிந்த ராஜபக்சேயை எதிர்த்து பல பேருக்கு எங்களுடைய மக்கள் வாக்களித்தார்கள். இறுதியாக மைத்திரி சிறிசேனாவுக்கு வாக்களித்தார்கள். அது ஆட்சி நல் நல்லாட்சி என்ற ரீதியிலே அரசாங்கம் அமைத்து நல்லாட்சி என்ற ரீதியிலே செயல்பட்டது. அப்படி இருந்தும் தமிழ் மக்களுடைய வாக்கை பெற்ற மைத்திரிபால சிறிசேன எங்களுடைய இனப்பிரச்சனை சார்ந்து அல்லது மாகாண முறைமை சார்ந்து எந்த ஒரு செயல்பாடையும் அவர் செய்யவில்லை. இருந்தாலும் அரசியல் சாசனத்திலே மாற்றத்தை கொண்டு வருகின்ற நிலைப்பாடுகளை செய்து கொண்டிருக்கின்ற சூழலில் இப்பொழுது இருக்கின்ற ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கும் மதிர் மைத்திரிபால சிறி சிறிசேனாவுக்கும் பிரச்சனைகளை வந்த காரணத்தால் ஒட்டுமொத்தமாக நல்லாட்சி அரசாங்கம் எந்த ஒரு தமிழ் மக்களுடைய தேவையை பூர்த்தி செய்யாது நிறைவு பெற்றது. இப்பொழுது நாங்கள் இந்த வேட்பாளர்கள் வைக்கின்ற கோரிக்கையெல்லாம் ஆட்சி அமைந்த பிறகு அவர்கள் எந்த ஒரு செயல்பாட்டையும் அவர் கருத்து கொள்வதில்லை என்பது காலங்காலமாக நாங்கள் பார்த்த ஒரு விடயம். ஆகவே இப்பொழுது நாங்கள் சிவில் அமைப்புகளோடு இணைந்து ஒரு பொது வேட்பாளரை நிறுத்தி எங்களுடைய மக்களுடைய பிரச்சனைகள், இனப்பிரச்சனை, இந்த காணிகள் அபகரிக்கின்ற பிரச்சனை, தொல்பொருள் என்ற ரீதியிலே எங்களுடைய பாரம்பரிய கோயில்கள், பாரம்பரிய பாரம்பரிய வரலாறுகளை சிதைக்கின்ற வகையிலே செயல்படுகின்ற முறை, இப்படியான பல துன்பங்களின் மத்தியிலே எங்களுடைய மக்கள் வாழ்ந்திருக்கிறார்கள். துப்பாக்கி சத்தம் இல்லையே ஒழிய ஏனைய அடக்குமுறைக்குள் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற மக்களை, மக்களுடைய உணர்வுகளை வெளிக்கொண்டு வந்து இந்த இனப்பிரச்சனை சார்ந்த விடயத்திலே மக்கள் படுகின்ற அண்ணல்களை வெளிக்காட்டுகின்ற நோக்கமாக இந்த பொது வேட்பாளரை நாங்கள் நிறுத்த இருக்கின்றோம். அந்த வகையிலே தொடர்ச்சியாக நாங்கள் அதுக்கான பேச்சுவார்த்தை நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஆகவே காலத்தின் தேவை என்ற பொது வேட்பாளர் என்ற அடிப்படையிலே நாங்கள் செயல்பட்டு வருகிறோம். தமிழ் தேசிய கூட்டமைப்பு இன்றைக்கு அது நடைமுறையில் இல்லாத ஒரு விடயமாக இருக்கிறது. பாராளுமன்றத்திலே நாங்கள் ஒற்றுமையாக இருப்பதை தவிர ஏனைய இடங்களிலே இந்த உள்ளூராட்சி நகரசபை பிரதே செயல தேர்தல்களுக்கான ஒரு தேர்தல் வருகின்ற போது தமிழரசு கட்சி தனித்து செல்ல வேண்டும் என்ற அடிப்படையிலே அவர்கள் சென்றார்கள். அதன் பின்பு நாங்கள் ஒரு பக்கம் தமிழ் தேசிய கூட்டமைப்பு என்ற ரீதியிலே ஐந்து கட்சிகள் அணிதிரண்டு இன்றைக்கு ஒன்றாக இருக்கிறோம். என்னை பொறுத்தமட்டிலே இந்த தமிழ் தேசியத்தை நேசிக்கின்ற கட்சிகள் ஒன்றிணைய வேண்டும் ஒன்றாக. இனி வருகின்ற தேர்தல் எங்களுக்கு ஒரு சவாலாக அமையும். எங்களுடைய பிரதிநிதித்துவம் குறைகின்ற போது தேசிய கொழும்பிலே இருக்கின்ற சிங்கள தேசிய கட்சிகளுடைய நபர்கள் இங்கே எங்களுடைய பிரதேசத்திலே வருவதற்கான வாய்ப்புகள் கூட அமைவதற்கான சம்பந்த சந்தர்ப்பங்கள் இருக்கிறது. குறிப்பாக திருகோணமலை, அம்பாறை இந்த ரெண்டு மாவட்டங்களிலும் நாங்கள் பிச்சு பிரிந்து நின்றோமாக இருந்தால் எங்களுடைய பிரதிநிதித்துவம் இல்லாது போகின்ற ஒரு நிலை இருக்கும். ஆகவே வருகின்ற காலங்களிலே தமிழரசு கட்சியும் நாங்களும் இணைந்து ஒரு பொதுவான ஒரு உடன்பாட்டோடு செயல்படுகின்ற போதுதான் மக்களும் அதை ஆதரிப்பார்கள், மக்களுக்கும் அது சந்தோஷமாக இருக்கும், மக்களும் எங்களுடைய பக்கம் இருப்பார்கள். ஆகவே எங்களுடைய பிரச்சனைகளை நாங்கள் ஒன்றாக குரல் கொடுக்க முடியும். அந்த வகையிலே ஒற்றுமை என்பதுதான் நன்றாக இருக்கும். ஆகவே ஒற்றுமையை பேசிக்கொண்டு நான் மற்றவர்களை குறை கூறுகின்ற ஒரு நிலை இருக்கக்கூடாது என்ற அடிப்படையில் வருகின்ற தேர்தல் முக்கியமாக இருக்கிறது. ஜனாதிபதி தேர்தல் நான் சொல்லவில்லை, பாராளுமன்ற தேர்தல் வர இருக்கிறது. அதிலே நாங்கள் ஒற்றுமையாக இல்லை என்றால் இந்த பத்து பிரதிநிதித்துவம் குறைகின்ற வாய்ப்பு ஏற்படும். ஆகவே மக்களுடைய சார்பாக சிங்கள தேசிய கட்சிகளின் பிரதிநிதிகள் தான் தேனும் பாலும் ஓடுகிறது என்று சொல்லுகின்ற ஒரு அபாய நிலைக்கு நாங்கள் எங்களுடைய இனத்தை கொண்டு சென்று விடுவோம். ஆகவே ஒற்றுமையாக நாங்கள் இருந்து மக்களை காப்பாற்றுகின்ற செயல்பாட்டிலே செய்ய வேண்டும் என்ற அறைகூவலை விட்டு நிற்கின்றேன்.
யாழில் அதிநவீன கரணி வகுப்பறைகள் மற்றும் தேர்ச்சி பெற்ற விரிவுரையாளர்கள் அடங்கிய ஸ்லிட் நொதர்ன் யூனியில் உங்கள் எதிர்காலத்தை ஆரம்பித்திடுங்கள்.